സ്വീകരിക്കേണ്ട പോരാട്ട് പതിനെട്ടോളം ചാമ്പ്യൻ പോരാളികൾ പോരടിച്ച പോർക്കടത്തിൽ അവശേഷിക്കുന്നത് രണ്ട് ടീം

പോരാട്ട വീഡിയോമായി കളിക്കളത്തിൽ നിന്നും കളിക്കളങ്ങളിലേക്ക് കനക കിരീടം നേടിക്കടന്നു വന്ന ചാമ്പ്യൻ മലയാളി கேஏஎஸ் கோதம்பரோடு ஆதேசத்தின் தீரண்டோட போராட்டங்களோட நடனத்திலெல்லாம் தன்னை கலநிறையாடி கலைகவீரடங்களை பலையாவர்த்தி கைப்பிடியிலக்கி கடந்து போய் 14 சாம்பியன் படையാളிகள் படையும் பரையാളிகளும் படகோப்பமாய் படகெத்திய பறங்கி பறக்கதிரே தன்னை இருதல ஊர்ஜையுள்ள படவாள கொண்டு பறந்துவென தீரத்தடால் அறிவிக்காத போராட்டத்தின் நூதரே தந்திரங்கள் நிறைந்த சாமுத்திரப் படையோட பதாயகன் காஷால் குညာடி வரையறின் வீரசவரின் இருநெஞ்சே जरूर बिच बोरी बोरी टपोरा टवीरी ओमाई, भालपुर से टपंडे रहेगा गरम तो गरम तो घर देगा तो मालाजी बोला नलंगा, येर जी जरूर बोला नलंगा, अरे भाई, आपको सिंधी मेरी तेरा अच्छा बात चल कुल नहीं देखेगा, इस बंका बिलावे कौन जिदेगा, कौन हरेगा, उत्तर करना मुश्किल है, जितना वाला கலியில் கொடி மாதத்தை போராட்டத்தில் எட்டுல கொட்டு வாரத்தின்